வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் லஞ்சங்கிறத ஒன்று இல்லவே இல்லை அப்படிங்கிறது உறுதியாக சொல்லிட முடியுமா? எங்கேயுமே ஒரு இடத்துல கூட லஞ்சமே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட முடியுமா? நான் வந்து இதுக்குன்னு எல்லாத்தையும் குறை சொல்லலை, லஞ்சம் வாங்காதவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் முக்கால்வாசி கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் லஞ்சங்கள் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸோ தெரிஞ்சே இத்தனை தப்பு நடக்குதே, இது ஏன் யாருனாலையுமே தட்டி கேட்க முடியல? சரி, ஓகே, அது மட்டும்தானா உங்களுக்கு லஞ்சங்கிறது மட்டும்தானா? அதே மாதிரி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறது அதே மாதிரி தான். உங்களுக்கு எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, மக்களும் அதை வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எத்தனையோ பெரும்பாலான கைகள் அதில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தப்பு நடக்கிறது எதுலன்னா, வேலைக்கு பணம் கொடுக்குறது, போஸ்டிங்க்கு இடம் கொடுக்குறது, கவர்மெண்ட் எக்ஸாம்பில் வந்து எத்தனையோ ஊழல், எல்லாத்துலேயும் தப்பு நடந்துகிட்டே தான் இருக்குது. சிக்கிறவங்களும் சிக்கிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் திரும்பவும் அதே தப்பு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கான பர்மனெண்ட் சொல்யூஷனுங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. இது வந்து அதான் திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி தான். இது அவங்கவங்களா பார்த்து திருந்தாவிட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி மக்களாக பார்த்து திருந்தி ஏன் நான் ஏன் கொடுக்கணும், நான் ஏன் வாங்கணும் அந்த பணத்தை அப்படிங்கிறத சொல்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அந்த பணத்தை ஏன் வாங்குறாங்க, எதனால வாங்குறாங்க? எல்லாமே ஒரு சூழ்நிலை தான், வேறு வழி இல்லை. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது ஒருத்தர் பணம் வாங்குறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு இடத்துல லஞ்சம் வாங்குறாங்க. வாங்குற ஒரு அரசு ஊழியர்கள் ஏன் வாங்குறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா செலவு தான். உங்களுக்கு அதுக்கு வாங்குற சம்பளம் வந்து பத்தாமல் இருக்கலாம். அதேமாரி அவங்களுக்கான தேவைகள் அதிகமாக இருக்கிறனால தான். தேவைகள்ங்கிறது அடிப்படை தேவைகள்ங்கிறது ஒன்று இருக்குது. முக்கியமான அடிப்படை தேவைங்கிறது சாப்பிட்றது, தூங்குறதுக்கு, அது தவிர மருத்துவ செலவுகள், இது மாதிரி வாழ்கிறதுக்கு தேவையான அடிப்படைங்கிறதுல இருக்குது. சரி, அப்படி என்ன அடிப்படை தேவைங்கிறத பார்க்குறப்போ உங்களுக்கு விலைவாசி, விற்கிற விலைவாசி எல்லாமே இருக்குது. அதுக்கடுத்தது பசங்களை படிக்க வைக்கிறது, அதுக்கடுத்தது மருத்துவ செலவுகள். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வச்சுங்களேன், படிக்க வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொள்ள காசு வாங்குறாங்க. இது எந்த ஸ்கூல் எடுத்திங்கனாலும் அதுக்காக வேறு வழி இல்லாமல் அவங்களும் வாங்குறதுக்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நான் ஒரு அரசு வேலையில் செய்கிறேன், ஒரு அரசு ஊழியராக இருக்கிறேன்னா அது வந்து ஒரு மக்களுக்கான சேவை செய்கிறது. அதை வந்து சேவையாக நினைக்கணும். எப்போ வந்து அது வேலையாக நம்ம பார்க்குறோம்? அரசியல்வாதிகளும் அதே மாதிரி தான், அரசு ஊழியர்களும் அதே மாதிரி தான். எப்போ நாம் வந்து ஒரு அரசாங்கத்துக்காக வேலை செய்கிறோமோ, அரசு ஊழியர்களை நான் சொல்கிறது, அதே மாதிரி அரசியல்வாதிகளை சொல்கிறது, எல்லாத்தையும் தான் நான் சொல்கிறது. ஒரு சின்ன கவர்மெண்ட் வேலையாக இருக்கிறது, ஒரு யாராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நான் என்ன சொல்கிறேன்னா, அதை வந்து அவங்க ஒரு சேவையாக பார்க்கணும். என்றைக்கு வந்து அதை நான் வேலையாக பார்க்குறேன், பணத்துக்காக நான் அதை ஒரு வேலையாக செய்கிறேன், ஒரு நிரந்தரமான வேலை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோமோ அன்றைக்கே வந்து அது பணம் சம்மந்தப்பட்டதாக நம்ம பார்க்குறோம். அதை வந்து நம்மளுக்கு வந்து அரசாங்கமே என்னங்கிறது மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான். அரசியல்வாதிகளும் அதே தான். எல்லாமே ஒரு ஊழியர்கள், மக்களுக்கு சேவை செய்கிற ஊழியர்கள், ஊழியர்களுக்கு தகுந்த பணம் கொடுக்குறாங்க. அதுக்கு இதுக்கு வந்து என்னென்னா அரசாங்கம் தான் பொறுப்பு. இப்போ நான் வந்து அரசு ஊழியராக இருக்கிறேன்னா எனக்கு எதுனாலும் அரசாங்கம் பார்த்துக்கும். நீ வந்துட்டியா, உனக்கு உன்னோட குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ மக்களுக்கு சேவை செய்யணும். உனக்கு வீட்டுக்கு செலவானது, உன்னோட குடும்பத்தை நான் பார்த்துக்கிறது, உன் குடும்பத்தை பிள்ளை குட்டியை படிக்க வைக்கிறது, ஆஸ்பத்திரி செலவு, எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன். நீ வந்து மக்களுக்கு சேவை தான் செய்யணும், பணமாக வாங்க முடியாது. எதாக இருந்தாலும் பணமாக அரசாங்கத்திட்டிருந்து நீ வேலை செய்கிறதுக்கு அரசாங்கத்திட்டிருந்து பணமாக உன்னோட குடும்பத்தை உன்னோட வருங்காலத்தை எல்லாத்தையும் அரசாங்கம் நான் பார்த்துக்கிறேன், நீ மக்களை பார்த்துக்கணும். இதுதான் வந்து அதே தான் அரசியல்வாதிகளுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் அவங்கள அவங்களே பார்த்துக்குவாங்க, அவங்க வந்து சேவை செய்யணும் மக்களுக்கு. இதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்துக்கு அரசு ஊழியர்களுக்கான அடையாளமாக இருக்கணும். இது வந்து அப்படியே மாறி போய் அவங்க வந்து ஒரு அரசு வேலையை நம்ம வந்து எப்போ வந்து நம்ம வந்து அதை வேலைக்கு வந்து படித்து நம்ம வேலை வாங்கி அதை சம்பாதிக்கணும், ஒரு நிரந்தரமான சம்பளம் எவ்வளோ கிடைக்கிது, அரசாங்க வேலையில் நிரந்தரமான சம்பளம் கிடைக்கிது, அது இல்லாமல் நம்ம வந்து வெளியே இவ்வளோ சம்பாதிக்கலாம், நம்ம வந்து லஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கான காரணமே இது தான். நம்மளை வந்து யாரும் கேட்க முடியாது, அப்படி இல்லைனாலும் மாட்டினாலும் வெளியே வந்துக்கலாம், எந்த தப்பும் பண்ண முடியாது, திரும்ப நம்ம வந்து நம்ம திரும்ப வேறு வழியில் இது பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாமே ஒரு இதாக தான் போயிட்டுருக்குது. இது வந்து எல்லாமே அவங்களும் சொல்கிறதுக்கு வழி இல்லை. இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். அதுதான் உண்மையை சொல்லணும்னா. இதை வந்து ஒரு நிரந்தர தீர்வாக நம்ம எடுத்து பார்க்கணுங்கையில அதுதான் அரசாங்க ஊழியர்களும் அரசு வேலை செய்கிறவங்களும் அவங்க வந்து எந்த ஒரு இதையுமே எதிர்பார்க்காம சேவையாக செய்யணும். சரிங்களா? அதுக்கு வந்து முதலிருந்தே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து மைண்டு வந்து அது மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு வந்து பணங்கிற ஒரு இது இல்லாமல் சேவை எப்போ வந்து என்ஜிஓவில் நம்ம சொல்கிறோம்ல, எத்தனையோ தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க எப்படி ஒரு சேவை செய்கிறாங்க, அது மாதிரி தான் அரசாங்கமும். அரசாங்கம் என்னது, மக்களுக்கு சேவை செய்கிறது தான். அப்போ அவங்க மக்களை வந்து மக்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க எதுவுமே செய்யணும். அதுக்கு எதுக்கு சம்பளம் கொடுத்து அவங்கள செய்கிறப்போ இன்னும் சம்பளம் எனக்கு அதிகமாக தேவைப்படுது, இன்னும் எனக்கு இது பத்தலை, இன்னும் எனக்கு மேலே இருக்கிறவன் எவ்வளோ சம்பளம் வாங்குறான், நான் ஏன் வாங்க, அது வர்றனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையே வருது. அதே மாதிரி அரசியல்வாதிகளும் அதே மாதிரி தான். உங்களுக்கு எனக்கு சம்பளம் கிடைக்கிது, இதை விட அவன் அந்த துறையில் இருக்கிறவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், நம்ம இப்படி எதில் எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அதை வந்து ஒரு சேவையாக பார்த்து செய்யணும். அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சொத்து எதுவுமே இருக்கக்கூடாது. ஆனால் எல்லாத்தையும் அரசாங்கம் பார்த்துக்கும். எந்த ஒரு இதுனாலும் எதுனாலும் நீ என்கிட்ட வந்து சொல்லு, உனக்கு வந்து எந்த கவலைனாலும் என்கிட்ட சொல்லு, அரசாங்கம் பார்த்துக்கும். உன்னோட குடும்பத்தையும் சரி, உன்னோட கல்யாண செலவு, சாப்பிட்றது, திங்கிறது, தூங்குறது, ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரி செலவு, எல்லா செலவும், எந்த ஒரு அடிப்படையிலிருந்து எல்லாத்தையுமே அரசாங்கம் பார்த்துக்கும். நீ வந்து அதை பற்றி எதுவுமே கவலைப்படக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் வந்து அது உறுதி சொல்லணும். எதுக்கு நீ கவலைப்படாமல் இரு, நீ அரசாங்கத்துக்கு சேவை செய், நீ வந்து மக்களுக்கு எப்போ சேவை செய்கிறியோ நான் வந்து உன்னை நான் பார்த்துக்கிறேன், என்ன நீ வந்து மக்களுக்கு சேவை செய், உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்கணுமே ஒழிய, இப்போ வந்து எல்லாமே பணத்தை எதிர்பார்த்து ஓடுற நில ஓடுற நிலைமை ஆயிடுச்சு. அதே மாதிரி இது வந்து அவங்களும் வந்து பணத்தை வாங்கி அவங்களுக்கு செய்கிறாங்க. அவங்க இந்த கையில் வாங்கி அந்த கையில் கொடுக்குற மாதிரி தான். இப்போது அந்த பணத்தை வாங்குறாங்க, அவிங்களும் வீட்டுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட சொல்லணுன்னா ஒரு திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வரும். இப்போ மருத்துவமனைக்கெலாம் போய் ஆஸ்பத்திரிக்கெலாம் போயிட்டோம்னு வச்சுக்கங்களேன், மருந்து மாத்திரை விற்கிறது, டாக்டரை ஃபீஸு எல்லாமே உங்களுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. அதே மாதிரி ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு வருஷத்துக்கு போனால் 50,000 1,00,000 அப்படின்னு வாங்குறாங்க. இது எங்கே போய் நிற்குன்னு சொல்கிறக்கு இல்லை. இப்போ வந்து அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் எடுத்து நடத்தணும். ஒரு right to education, right to health அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு நம்மளுக்கு டெமோக்ரஸி ரைட்ஸ்னு சொல்கிறதுல right to vote, right to know அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லையில், right to education, right to health அப்படின்னு சொல்லையில், இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கமே தான் இதை பார்த்துக்கணும். நீ வந்து தனியார் மருத்துவமனையாக இருந்துக்கிட்டு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்துக்கிட்டும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், எங்கேயா இருந்தும் நீ எங்கே வேணால் வைத்தியம் பார்த்துக்கப்பா, உனக்கு என்ன எவ்வளோ செலவாகுதோ எல்லாம் பண்ணிக்கோ. நீ எப்பேற்பட்ட எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, உனக்கு வந்து நீ எவ்வளோ பண்ணுறியோ பண்ணிக்கோ. அதுக்கான பில்லு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீ அப்ரூவ் பண்ணுவ. இதுதான் எனக்கு இது இந்த உண்மையாலுமே எனக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணாங்க, இல்லை எனக்கு இந்த வந்து உண்மையாலுமே நான் இதுக்கு போய் வைத்தியம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அப்ரூவல் உனக்கு வரும், நீ அப்ரூவ் பண்ணுற. அடுத்தது அதை ஹாஸ்பிட்டல் அப்ரூவ் பண்ணும், திரும்ப அது கவர்மெண்ட்டில் வரும், அந்த பணம் கவர்மெண்ட்டில் அப்ரூவ் ஆகி அது டேரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடும். இப்படி தான் இருக்கணும். அதே மாதிரி மருத்துவமனைகளும் அதே மாதிரி தான். அதை ஒரு சேவையாக நினச்சி செய்யணும். இப்போ யாருமே சேவையாக நினச்சி செய்கிறது கிடையாது. டாக்டர்கள், சில டாக்டர்கள் கண்டிப்பாக செய்கிறாங்க, நான் இல்லைன்னு தப்பு இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் அனைத்து பேரையும் சொல்லலை, செய்கிறவங்கள தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஹாஸ்பிட்டல் அதே மாதிரி தான், அவங்களும் அதே மாதிரி சேவையாக நினச்சி பண்ணணும். இப்போ அப்படியே உல்ட்டாவாக மாறி அங்கே மருத்துவமனையில் போய் நின்று பார்த்தோம்னா மெடிக்கல்ஸில் நிற்கிற கூட்டம் 1 மணி நேரம், 2 மணி நேரம், அரை மணி நேரம் நிற்கிறதா இருக்குது ஒரு சின்ன மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு. எங்கேருந்துடா உங்களுக்கு இத்தனை நோய் வந்தது? எல்லாம் உங்களுக்கு நாம் அது மாதிரி சூழ்நிலையை நம்ம மாற்றிக்கிட்டோம், ஓகேங்களா? அதுக்கடுத்து அதே மாதிரி படிப்பு அதே மாதிரி தான். இதெல்லாம் ரைட் டு எஜுகேஷனுங்கிறது நம்ம அடிப்படை கல்வின்னு நம்ம சொல்கிறோம். அரசாங்க பள்ளிகளில் எத்தனையோ பேர்த்த படிக்க வைக்கிறோம், ரைட்டு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. இப்போ அதே மாதிரி பள்ளியில் நீ எந்த பள்ளிக்கூடத்தில் வேணால் மக்களை எந்த பள்ளிக்கூடத்தில் வேணால் படிக்க வச்சுக்கலாம், ஓகேங்களா? நீ எவ்வளோ வேணால் ஃபீஸ் போட்டுக்கோ. நீ வந்து ஃபீஸுக்கு வந்து இவ்வளோ 25% ஒதுக்கி தரீங்க இந்த இவ்வளோ அதெல்லாம் இல்லை. நீ எல்லாத்தையும் எங்கே யார் வேணாலும் எங்கே வேணாலும் படிக்கலாம், எந்த ஸ்கூலில் வேணால் படிக்கலாம், ஓகேங்களா? நீ வந்து ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்ல. நீ எவ்வளோ ஃபீஸ் போடுறியோ போட்டுக்கோ. அது ஃபீஸ் போட்டு உண்மையாலுமே இதுக்கெல்லாம் தான் ஃபீஸ் வாங்குற, ட்ரெஸ்ஸுலேருந்து யூனிஃபார்ம்லேருந்து எதுக்குமே நீ வாங்கக்கூடாது, புக்குலேருந்து எல்லாத்துக்குமே. நீ என்ன பில்லு வேணுமோ பில்லை போட்டு நீ பேரண்ட்ஸுக்கு அனுப்புவ. பேரண்ட்ஸ் ஓகே இது உண்மையாலுமே கரெக்டு தான், இது ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரூவ் பண்ணாங்கன்னா அடுத்தது அது கவர்மெண்ட்டு வரும். கவர்மெண்ட்டு திரும்ப ஓகே அப்படின்னு அப்ரூவ் பண்ணி நீ கவர்மெண்ட்டுகிட்டருந்து வாங்கிக்கோ, ஓகேவா? நீ அதே மாதிரி படிக்க வைக்காதவனே நீ பில் போட்டு வாங்குறதுக்கில்ல, நீ அது பேரண்ட்ஸுக்கான அப்ரூவல் வாங்கி பேரண்ட்ஸ் உனக்கு அப்ரூவ் கொடுத்ததுக்கப்புறம் தான் உனக்கு அமௌண்ட் வரும். அதே மாதிரி அது நியாயமான அமௌண்ட்டாக இருக்குதாங்கிறது கவர்மெண்ட் வெரிஃபை பண்ணும். அதில் நீ முக்கியமாக நீ அப்போ மாட்டுவீல, நீங்கள் வந்து அப்போ மாட்டுவீங்க, தெரிஞ்சுக்கங்க. ஸோ வந்து இதில் வந்து எல்லாமே ஒரு சுழற்சி முறையில் வேலை செய்யணும். ஸோ வந்து இதில் வந்து உங்களுக்கு சேவையாக உங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கும் இது ஒரு சேவையாக தெரியும், கல்விங்கிறது மருத்துவங்கிறது எல்லாம் ஒரு சேவையாக தெரியும். அதே மாதிரி பள்ளிகளுக்கும் சரி மருத்துவமனைக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு சேவையாக தெரியும். ஆனால் இப்போ வந்து எல்லாமே நடக்கிறது எல்லாமே ஒரு பணத்துக்கு இதுங்கிற மாதிரி போயிட்டுருக்குது. சரி நீ ஓகே, இப்போ நீ அரசாங்கம் தான் எல்லாம் நடத்தணும், அரசு பள்ளிகள் எல்லாமே சிறந்த முறையில் இருக்குதுன்னு நம்ம சொல்லிட முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. எல்லா அரசு மருத்துவமனைகளும் சிறப்பான மருத்துவமனைகளாக இருக்குதா? 24 மணி நேரம் செயல்படுது, எல்லா இதுவும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் தான் பார்க்கணுங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. ஸோ வந்து அதுக்கு நாம் தான் பார்த்து சொல்லணும். இப்போ நம்ம வந்து எவ்வளவோ முன்னேறிட்டோங்கிற சொல்கிறோம். ஆனால் வந்து இன்னுமே ஹாஸ்பிட்டலுங்கிறது போயிட்டால் கூட்டம் எக்கச்சக்கமாக தான் இருக்குது. ஸோ வந்து எதுக்கெடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் போகணும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன பிரசவமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்துட்டோம், கரெக்டுங்களா? கண்டிப்பாக கல்யாணம்னு ஆகணும், கல்யாணம் ஆகணும்னா குழந்த பிறக்கும், குழந்த பிறக்கிற கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். வேறு வழியில்லை, நீ ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தாகணும், கரெக்டுங்களா? நீ எங்கேயா இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் தான் நீ கண்டிப்பாக நீ வந்து செக்கப்புங்கிறது பண்ணுவ. நீ எதாக இருந்தாலும் இதெல்லாம் கண்டிப்பாக நீ பண்ணுவ, கரெக்டுங்களா? எதாக இருந்தாலும் இதுக்கு மனிதன்னு பிறந்துட்டால் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி குழந்தைன்னு பிறந்தா அடுத்து ரைட்டு, அடுத்து படிக்க வைக்கணும் கண்டிப்பாக. ரெண்டு வருஷம், ரெண்டாவது வருஷத்துலேருந்து மூணாவது வருஷத்துலேருந்து நீ படிக்க வைக்கணும். படிக்க வைக்கணும்னா அடுத்து என்ன, திரும்ப பள்ளிக்கூடம் தருவ. பள்ளிக்கூடங்கிறது எத்தனை, ஒரு வருஷம் 2 வருஷமா? கிட்டத்தட்ட 12 வருஷம் படிக்க வைக்கிற. 12 13 எல்கேஜி யூகேஜிலாம் சேர்த்துறப்ப 14 வருஷங்கள் படிக்க வைக்கிற. ஸோ இதுக்கெல்லாம் சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாக அதுக்கே தான் கொடுக்குறதா வந்துடுது. ஸோ இதெல்லாம் வந்து யார் பொறுப்பு? அரசாங்கம் தான் பொறுப்பு எடுத்து, சரி ஓகே நீ சம்பாதிக்கிறத நீ அதுக்கே கொடுத்து இது பண்ணாமல் நாங்கள் அரசாங்கங்கிறது என்ன மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தானே. அரசு ஊழியர்களும் அதே தான், அரசியல்வாதிகளும் அதே தான், திரும்பவும் அதே இடத்துக்கு தான் வந்து நிற்கிது. அதே மாதிரி அவங்களுக்கு தேவையானது நீ எந்த பள்ளிக்கூடத்தில் வேணால் படிக்க வச்சுக்கோ, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, எல்லாம் என்ன வேணுமோ சாப்பிடு, எல்லாம் பண்ணிக்கோ, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வரணும். அப்போ தான் வந்து ஒரு நிலைமையான இது வருங்க. அதே மாதிரி இது எல்லாம் ஏன்னா எல்லாமே ஒரு பணத்துக்காக பண்ணுற மாதிரி தான் இப்போ போயிடுச்சு. இப்போ விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மருந்தடிக்கிறது எல்லாமே ஏன் எல்லாமே பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். ஏன் பணம் வேணும்? எல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு வேணும். எங்கே ஆஸ்பத்திரி போனால் பணம் வேணும், எங்கே போனாலும் பணம் வேணும். ஸோ வந்து அடிப்படைங்கிறது right to education, right to hospital, right to ஹெல்த்துன்னு சொல்கிறோம்ல, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் தான் பொறுப்பு, அரசு ஊழியர்கள் தான் பொறுப்பு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் பார்த்து கொஞ்சம் சில மாற்றங்கள் கண்டிப்பாக தேவைப்படுது. ஓகேங்களா? இன்னும் நிறைய பேசலாம், இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது, தொடர்ந்து பேசுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு மேலோட்டமாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. கல்யாணத்துக்கு எதுக்கு இவ்வளோ செலவு, ஆடம்பர செலவு, வாழ்நாள் ஃபுல்லாக சம்பாதிக்கிறத ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 விஷயத்துலேயே செலவு பண்ணிடுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கல்யாணத்தில் செலவு பண்ணிடுறோம். அடுத்தது படிக்க வைக்கிறது, நாம் படிக்கையிலலாம் அந்தளவுக்கு செலவாகலை. இப்போ வந்து கிட்டத்தட்ட குழந்தையோட எல்கேஜி யூகேஜிக்கே அந்த ஃபீஸ் வந்துடுது. நம்மளோட காலேஜ் ஃபீஸே, ஒரு வருஷம் காலேஜ் ஃபீஸே கிட்டத்தட்ட அவங்களுக்கு ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜிக்கே வந்துடுது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்னு போயிட்டு அவங்களுக்கு எவ்வளோ இவ்வளோ தான் ஆகுதுங்கிறத கணக்கே இல்லாமல் போயிட்டுருக்குது. நம்ம சரி ஏன் முதல்ல ஏன் இத்தனை ஹாஸ்பிட்டல் இல்லை, ஏன் இத்தனை நோய் இல்லை, எல்லாமே நம்ம சிந்திக்கணும். ஓகேங்களா? முதல்ல வந்து ஏன் இவ்வளோ நோய் இல்லை அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன் நோய் இல்லைன்னா உங்களுக்கு சிறப்பான உணவு இருந்துச்சு. உணவு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இத்தனை ஹோட்டல்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இதை பற்றி நான் நிறையா பேசணும், தொடர்ந்து பேசுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போதைக்கு ஓரளவுக்கு இதுதான் சொல்கிறது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் தான் எடுத்து கொஞ்சம் கவனத்தில் பார்க்கணும். அதே மாதிரி அரசு ஊழியர்கள் பார்த்திங்கன்னா பணத்துக்காக செய்யாமல் இது கொஞ்சம் சேவையாக நினச்சி செய்யணும். எதாக இருந்தாலும் அரசுங்கிறது சேவை செய்கிறதுக்கு தான் இருக்குது. இ சேவை மையம்னு போட்டிருக்கோம், அங்கே சேவை தான் செய்யணும். அதுக்கு சேவை செய்கிறதுக்கு அவங்க பணம் வாங்குறாங்க. ஸோ வந்து அது சரியாக படலை. அது வந்து கொஞ்சம் ஒருத்தருக்கு திடீர்னு செலவாகலாம். அதெல்லாம் நம்ம இருக்கும் இல்லாத நம்ம ஒரு பிறப்புன்னு பிறந்தால் கண்டிப்பாக சான்றிதழ் வேணும். அதுக்கு போய் இப்போ சான்றுக்கு பணம் வாங்குறங்கிறது அது நியாயமாக தெரில. நீ பிறந்தங்கிறதுக்கு அத்தாட்சி கொடுக்குறீங்க, அதுக்கு எதுக்கு பணங்கிறது எனக்கு நிஜமாக புரியலை. அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அரசுங்கிறது சேவை செய்கிறதுக்கு தான். ஸோ வந்து எல்லா இடத்துக்கும் இது கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ அதே மாதிரி தான் ஏன்னா அரசு ஊழியர்கள் நீ நான் அவன் பெரிய ஆள், அவன் அவ்வளோ சம்பாதிக்கிறான், அவ்வளோ பணம் அவன் சம்பாதிக்கிறான், நான் இங்கே சின்ன இடத்துல இருக்கிறேன், எனக்கு வேறு வழி இல்லை, நான் மேலே கொடுக்கணும் பணம், நான் அவங்களுக்கு நீங்கள் எனக்கு 500 ரூபா கொடுத்தீங்கன்னா நான் என்ன 50 ரூபா தான் வச்சுக்கிறேன், மேலே 500 ரூபா நான் மீதி 400 ரூபா கொடுக்குறேன் அப்படிங்கிற சொல்கிறாங்க. எல்லாம் பிரித்து பிரித்து கொடுக்கணும். ஏன் எல்லாமே உங்களுக்கு பணத்துக்கு தேவைப்பட்டு தான் ஓடுற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு என்ன காரணமுங்கிறத யோசிக்கணும். எத்தனையோ பேர் வந்து பணத்தை கொடுத்து வேலை வாங்கிக்கிறாங்க, அவங்க அந்த பணத்தையே திரும்ப எடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. ஆமாங்களா இல்லையா? அப்போ எத்தனையோ பேர் நான் பணத்தை கொடுத்து வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன். நடந்து நாம் வந்து வெளிப்படையாக கண்டிப்பாக தெரிஞ்சே நடக்குது இதெல்லாம். இதெல்லாம் தட்டி கேட்க முடியாதுங்கிறது கிடையாது. கரெக்டுங்களா? நாம் தான் அரசாங்கத்தையும் நடத்துகிறோங்கிறது. ஏன்னா நம்ம வரி பணத்தில் தான் அரசாங்கமே ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் நம்மளால் ஏன் தட்டி கேட்க முடியல?
நாமளும் அதே மாதிரி ஓட்டு போடுறோன்னு சொல்கிறோம், சும்மா 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுறோன்னு சொல்கிறோம். ஆனால் நம்மளும் பணத்தை எவ்வளவோ தெரியுது, பணம் கொடுக்குறாங்க பணம் வாங்குறாங்கிறத. ஆனால் வந்து அதை முழுமையாக ஒழிக்க முடிஞ்சுதா? லஞ்சங்கிறத ஒழிக்க முடிஞ்சுதா? அதே மாதிரி இந்த பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒழிக்க முடிஞ்சுதா? அவன் தப்பு செஞ்சுருக்கிறாங்கிற அரசியல்வாதி தெரியும், எவ்வளவோ தெரியுது தப்பு செஞ்சுருக்கிறாங்க, கண்டிப்பாக வெளிப்படையாகவே தெரியும். ஆனால் அவங்கள வந்து நம்ம மக்கள் வந்து அவங்களே தானே திரும்ப பண்ண வைக்கிறாங்க, திரும்ப தேர்ந்தெடுக்கிறத பண்ணுறாங்க. நான் இவங்கள அவங்கள நான் யாருமே குறிப்பிட்டு சொல்லலைங்க, பொதுவாக தான் சொல்கிறேன். தப்பு நடந்திருக்குதுன்னு தெரியும், ஆனால் வந்து அவங்களே தான் பணம் கொடுத்துட்டா திரும்ப அதோட சரியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தானே நம்மளும் போயிட்டுருக்குறோம். ஸோ இதுக்கு எல்லாமே ஒரு இதுவே தேவைப்படுது, ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. ஸோ பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம்.